கிருஷ்ணகிரி பெத்ததாளப்பள்ளி ஊராட்சிக்கு உட்பட்ட அண்ணா நகர் பொதுமக்களின் கோரிக்கையை ஏற்று மேல்தேக்க குடிநீர் தொட்டி அமைக்கும் பணியினை அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் அசோக்குமார் பூமி பூஜை செய்து துவக்கி வைத்தார். கிருஷ்ணகிரி பெத்ததாளப்பள்ளி ஊராட்சி மேற்கு ஒன்றியத்திற்கு உட்பட்ட அண்ணா நகரில் பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் மேல்தேக்க குடிநீர் தொட்டி அமைத்து அனைவருக்கும் தண்ணீர் வழங்கிட வேண்டும் என அப்பகுதி மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையாக இருந்துள்ளது. இந்த கோரிக்கையை நிறைவேற்றும் வகையில் கிருஷ்ணகிரி சட்டமன்ற தொகுதி மேம்பாட்டு நிதியில் இருந்து சுமார் எட்டு லட்சம் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டது. இதற்கான பூமி பூஜை கிருஷ்ணகிரி மேற்கு ஒன்றிய அதிமுக செயலாளர் சோக்காடிராஜன் தலைமையில் நடைபெற்றது. இந்த விழாவிற்கு அதிமுக சட்டமன்ற உறுப்பினரும் கிழக்கு மாவட்ட அதிமுக செயலாளருமான அசோக்குமார் கலந்து கொண்டு பொதுமக்களின் கோரிக்கையை நிறைவேற்றும் வகையில் பத்தாயிரம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட ஒரு மேல் தேக்க குடிநீர் தொட்டி அமைக்கும் பணியினை பூமி பூஜை செய்து பணிகளையும் துவக்கி வைத்து அனைவருக்கும் இனிப்புகளையும் வழங்கினார். மேலும் திமுகவில் இருந்து விலகிய லட்சுமணன், தவமணி ஆகியோர் அதிமுகவில் இணைந்தனர். இந்த விழாவில் வடக்கு ஒன்றிய அதிமுக செயலாளர் சூர்யா பெருமாள், அதிமுக அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி செயலாளர் ஆஜி, அதிமுக மகளிர் அணி தலைவி திருமதி சுகந்தி மாதவ் கார்த்திக், ஒன்றிய கவுன்சிலர் மாதேஷ் மற்றும் அதிமுக கட்சியை சேர்ந்த அப்பாதுரை உள்ளிட்ட ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர்.
அண்ணே அண்ணே கொஞ்சம் வழியை விடு, நகர்ந்து.
இல்லைங்க, நான் போயிட்டே இருக்கேன்.
நிக்கவே நிக்காத, கொடி எடுத்து கொடு, நீ கிளம்பு, எடுத்து டக்கு டக்குன்னு கொடு.
தலைவரே, தண்ணி வேணுன்றதுக்காக தான் டேங்க் கொடுத்துருக்கு. ஏன் தலைவரே, தண்ணி வேணுன்றதுக்காக தான் டேங்க் கொடுத்துருக்குது. பண்ண முடியாது, என்னால் பண்ணிக்கிறேன். ஏன்னா பீரியடே முடிய போகுது, இன்னும் எட்டு மாதம் தான் இருக்குது. அன்றைக்கி வந்து கேட்டால் இந்த ஊருக்கு ஏதோ ஒன்று செய்யணுன்றதுக்காக டேங்க் எட்டு லட்சம் ரூபா டேங்க் கொடுத்துருக்குது. அடுத்து பார்க்கலாமா? இந்த வழி பிரச்சனை வந்து ஊர்
பிரச்சனை எல்லாம் ஒண்ணும் கிடையாது, எல்லாம் நீட்டா தான் வழி போய்.
ஏய் குமார், தவமணி.
அதான் இங்க பாருங்க எல்லாம். என்ன நான் ஒண்ணு.
எங்கேயோ பார்த்தா எப்படி வர்றது?
நின்னு வா பண்ணி.
போகலாங்க, டைம் வந்துச்சுங்க.